நீங்க எனக்கு முழுசா உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணு சொன்னாங்க. அது போக என் படத்துல வந்து முழுசா டெக்னீஷியன்ஸ் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க உழைப்பு இல்லாம இந்த இடத்துக்கு இந்த படம் வந்திருக்காது. அதே போல டைமண்ட் பாபு சார், மிக்க மிக்க நன்றி சார். உங்களோட இந்த வயசுலையும் எங்களுக்கு அனைவர்களையும் வந்துட்டு ஊடக நண்பர்கள் அனைவர்களையும் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு 100 பேர் 150 பேர் மீடியாஸை வர வச்சு இந்த அரங்கத்தை நிறைவு வர வச்சு இந்த சிவகாமி மேடத்துல ஒரு 15 நாளா அவர் என்னன்னா இந்த 70 வயசா 20 வயசான்னு மதிக்காத அளவுக்கு எங்களுக்கு டைமண்ட் பாபு சார் வந்து நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே போல எங்க வசீரண்ணா, ரசூல் பாய், ரஃபீக் பாய், சுலைமானு, முத்து சாரு, யார் காதர் பாயில இருந்து எனக்கு தெரிஞ்ச அனூர் பாய் எல்லாமே, கருப்பு, அந்த இப்ப அர்சத்து, இப்ப வந்து எல்லாருமே வந்துட்டு முழுமையான முழுமையான சப்போர்ட் வந்து அனைவர்களும் கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு எங்க அன்சாரி மதாரண்ண இந்த விஷயத்துல வந்து எப்படின்னா அன்னைக்கு ஆரம்பத்தில் அவர்கிட்ட தான் ஒரு சில விஷயங்களை சொன்னேன். இன்னைக்கு ஒரு ஓரமா போய் உட்காந்துருக்காரு. அது போக எங்க டைரக்டர் சொன்ன மாதிரி இந்த படம் ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து மகாகந்தனை பார்க்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. எங்களோட டைரக்டர், எங்களோட co director producer Farooq sir வந்து முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி, என்னோட நண்பர் பீரு சார் இருக்காங்க, அவங்க ஆபீஸ்ல போயிட்டு சார் கோதர் சார் இந்த மாதிரி ஃபோன் பண்ணாங்க, உங்களுக்கு தான் வந்து கோதர் சார் பாய் வந்து நல்லா தெரியும், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு டைரக்டர் இருக்காரு, கதை சொல்லுவார் அப்படின்னு அன்னைக்கு இவர் ஃபாரூக் பாய் வந்து எனக்கு மேல, நான் இப்போ தான் அந்த படத்துக்கு வந்திருக்கேன், அவருக்கு முன்னாடி 5 படம் பண்ணியிருக்காரு, 5 படம் பண்ணியிருக்காரு, 5 படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணிருக்காரு. ஆனா எல்லாமே வந்துட்டு அப்படி எப்படி இது பண்ணிடுவாங்க, அவங்கவுங்க வேலையில இருப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த படத்தை முழுமையா எனக்கு ஆதரவளிச்சு சப்போர்ட் பண்ணி அவர்களை வழி அனுப்புறதுக்கு அவங்க குடும்பத்தார்களுக்கு நான் மிக மகிழ்ச்சியா நன்றி இந்த நேரத்துல எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திக்கிறோமா. ரொம்ப சந்தோஷம். அவருக்கு வந்து உடல்நல சரியில்லை. இந்த படத்துல வந்து ஆரம்பிக்கும் போது அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆயிடுச்சு. அதையும் பொருட்படுத்தாம அவர் நான் ஒரு வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வாக்கை நம்ம காப்பாற்றணுங்கிற எண்ணத்துல எனக்கு முழுமையா வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது போக இங்க வந்திருந்த அனைவர்களுக்கும் எனக்கு சாச்சா, எங்க நாங்க ஊர்ல இருந்தாலும் சரி, மக்கா ஷூட்டிங் எப்படி நடக்கு, இதுக்கு உங்களுக்கு பொருளாதார உதவி எதுவும் தேவையா, அதுக்கு நான் எதுவும் தரணுமா, நீங்க வந்துட்டு என்ன மக்கா செய்தீங்க, உங்களுக்கு இல்லாத மக்கா அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்புறம் சேட்டு பாய் மற்ற எல்லாமே வந்துட்டு என் அழைப்பை ஏற்று வந்திருக்க அனைவர்களுக்கும் இந்த இடத்துல வந்து நான் நன்றி சொல்ல யாருக்காவது மறந்துருப்பேன். தயவு செய்து தப்பா நினைச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள் அப்படி. ஏன்னா மீடியாக்கள்லாம் வந்துட்டு கிளம்பக்கூடிய நேரம் எப்போதும் 6 மணிக்கு ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இன்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப டைம் லேட் ஆயிருக்கு. இந்த ஃபாத்திமா சில் மைதீன் வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க. அனைவர்களுக்கும் நன்றி. கனவு எல்லாத்துக்கும் சரிங்களா? இது தொகுத்து வழங்கி கொண்டிருக்க எனது சகோதரி அவர்களுக்கும் நன்றி. இசபெல்லா மற்ற அனைவர்களுக்கும் நன்றி. சிராஜி என்னோட தம்பி, இந்த படத்துல அவர் வந்து ஏற்கனவே வந்துட்டு சார்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு, குப்பத்து ராஜான்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த வெற்றி படங்களை கொடுத்த ப்ரொடியூசர் வந்து இன்னைக்கு எல்லாமே எனக்கு வந்து என்னென்ன ஊக்கப்பூர்வமாக எந்தெந்த விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக பண்ண முடியுமோ அந்த ஆக்கங்களை ஃபுல்லாக கொடுத்து டெய்லி வந்து என் ஆஃபீஸுக்கு வரீங்களாண்ணே, எனக்கு வந்து வேலை இருந்தாலும் நான் கூப்பிட்டா அழைச்சா அடுத்த நிமிஷம் அண்ணா வாங்கினேன் உங்களுக்கு எல்லா விவரங்களும் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு விட்டு ஒன் பை ஒன்னா வந்துட்டு இன்னைக்கு நான் ஒரு படம் ஆரம்பிச்சு வெளியே படம் வரல, ஆனால் 10 படம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலை ஒரு இதை வந்து உண்டு பண்ணியிருக்காருன்னா அதுக்கு முழு காரணமாக அவர் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. அவருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுபோல் ஒரு டைரக்டர், கேமராமேன் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன், மியூசிக் டைரக்டர் சொல்லிட்டேன், எடிட்டரு, வேற யாராவது குறைகளா இருந்தால் தயவு செய்து தப்பாக நினச்சிக்கிடாங்க. I am very sorry. Okay, அனைவருக்கும் நன்றி.